Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் அவங்க லைஃபே சேஞ்ச் பண்ணுங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி நான் இந்த வீடியோ உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பேரண்ட்ஸோட கவலை வந்து ஏஜ் அதிகமாகி இன்னும் என் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகலை, வரன் வந்து கைக்கூடி வரமாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுருக்க எல்லா பேரண்ட்ஸுக்குமே அவங்களோட ம பெண் அல்லது ஆண், அதாவது அவர்களோட மகன் அல்லது மகள்களுக்கு வந்து சீக்கிரமாக திருமணம் வந்து எல்லா தடைகளும் நீங்கி திருமணம் வந்து கைகூட இன்றைக்கி நான் ஒரு திருமண திருப்புகழ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருமண திருப்புகழ் தான் வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக் போயிடலாம். இப்போ எல்லாருமே வந்து ஒரு சில பேரண்ட்ஸ் ஒரு சில பேரண்ட்ஸ்ன்னு இல்லை, நிறைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் ஆயிடுச்சு, அதாவது கல்யாண வயசு ஆகியும் இன்னும் என் பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து திருமணம் வந்து கைக்கூடி வரமாட்டேங்குது, அப்படியே கைக்கூடி வந்தாலும் த ஏதோ ஒரு தடை வந்து கல்யாணம் வந்துட்டு கை கூட மாட்டேங்குது அப்படிங்கிற கவலையில் இருக்க எல்லா பேரண்ட்ஸுக்குமே இந்த திருமண திருப்புகளை படிப்பதன் மூலமாக அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணமாகி அவங்க சந்தோஷமாக இருக்கிறத நீங்கள் கண் கண் கூட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த திருமண திருப்புகளை வந்து எ யார் யாரெல்லாம் படிக்கணும், அதை எந்த முறையில் படிக்கணும், எத்தனை நாட்களுக்கு படித்தா பலன் இருக்குது அப்படிங்கிற நான் ஃபஸ்ட்டு நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அந்த திருமண திருப்புகழ் பாடல்கள் மொத்தம் ரெண்டு பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்களோட வரிகளையும் நான் படித்து காட்டுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ரெண்டு பாடல்களை வந்து லிரிக்ஸையும் நான் கொடுக்குறேன், எழுதி வச்சுட்டு படிங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், எதுவாக இருந்தாலும் உங்கள் கைப்பட நீங்கள் எழுதி படிக்கும்போது அதுக்கு பலன் வந்து சீக்கிரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இது எப்படி வந்து யார் யார் படிக்கணும், எந்த முறையில் படிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த திருமண திருப்புகழ் ஒருத்தவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி வந்து ஒரு தடவை வந்து நீங்கள் விளக்கு ஏற்றினா போதும். ஏதாவது ஒரு தடவை காலையிலையோ மாலையிலையோ ஒரு முறை வந்து நீங்கள் விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கை ஏற்றிட்டு ஆறு தடவை வந்து இப்போ நான் கீழே கொடுக்குற இந்த ரெண்டு பாடல்களை வந்து நீங்கள் சொல்லணும். எண்ணிக்கை ரொம்ப முக்கியம், ஆறு தடவை சொல்லணும் தினமும் வந்து ஒரு விளக்கை ஏற்றிட்டு. அப்புறம் இந்த மந்திரத்தை வந்து விளக்கை ஏற்றி வச்சுட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து சொல்லணும், சரிங்களா? நாற்பத்தி எட்டு நாட்களும் டெய்லி ஒரு முறை வந்து விளக்கு ஏற்றணும். ஆறு தடவை வந்து இந்த நான் சொல்கிற பாடல்களை வந்து படிக்கணும். இதை யார் யார் படிக்கணும் அப்படின்னா, திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் அல்லது அந்த பெண்களுடைய தாயார்கள் படிக்கலாம். இதுவே மணமகன் மணமகனுக்கு வந்து இந்த மாதிரி பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா மணமகன் படிக்கலாம், அல்லது அந்த மணமகனோட தாயார் வந்து படிக்கலாம், சரிங்களா? இதை வந்து திருமணம் ஆகாத இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னா அது வந்து மெயினாக வந்து படிக்க வேண்டியது அவங்க. இன்னொரு கான்செப்டும் இருக்குது. திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாகவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நிறைய கப்புள்ஸ் சண்டை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் ஏற்பட்டு அவங்களோட உறவு முறை வந்து ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி படிக்கலாம். ஸோ இதை வந்து திருமணமாகக்கூடிய வரன் தேடிட்டு இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், அவருடைய தாயார்கள் படிக்கலாம். திருமணமாயிருக்கு ஆனால் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறவங்களும் அந்த தம்பதிகளும் வந்து இதை படிக்கலாம். அவங்களுக்கும் வந்து திருமணமானவர்களுக்கு அந்த கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு படிக்க வேண்டிய முறையும் இதே தான். ஸோ இதில் வந்து ரெண்டு கான்செப்ட் இருக்குது. அந்த ரெண்டு பேருமே இதை படிக்கலாம். இப்போ வந்து கீழே வந்து இந்த ரெண்டு பாடல் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாடல் வந்து நான் படிக்கிறேன், பொறுமையாகவே படிக்கிறேன். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க படிக்க படிக்க. இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறேன், எழுதி வச்சுட்டு படிங்க. பாடல் ஒன்று வந்து விறல்மார னைந்து மலர்வாளி சிந்த மிகவானி லிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றி லுறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர்மாலை யின்கணனி மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமா னுகந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை யஞ்ச வடிவே லெறிந்த அதிதீரா அறிவா லறிந்த நிருதா லிறைஞ்சு மடியா ரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. இது வந்து முதல் பாடல். இரண்டாவது பாடல் நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மணநாணும் மார்தங்கு தாரைத்தந் தருள்வாயே வேல்கொண்டு வேலைப்பண் டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்குங் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே. ஸோ இந்த ரெண்டு பாடலை வந்து நீங்கள் ஆறு தடவை சொல்லணும். விளக்கு வந்து ஒரு முறையாவது ஏற்றிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படின்னா நாற்பத்தி எட்டு தெரியல, நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து நாற்பத்தெட்டு மண்டலம், ஒரு மண்டலம்னா நாற்பத்தெட்டு நாட்கள். ஸோ ஒரு மண்டலம் வந்து நீங்கள் இந்த பாடலை வந்து படிச்சுட்டே வரணும். இதை வந்து பெண்கள் அல்லது ஆண்கள் அல்லது அவருடைய தாய்கள், அவரோட தாய்மார்கள் படித்தா உடனே பலன் இருக்குது. ஏன்னா பெற்றவங்களுக்கு இருக்க அக்கறை வேறு யாருக்குமே இருக்காது. ஸோ அந்த நம்ம குழந்தைகளுக்காக அந்த பெற்றவங்க நீங்கள் அவங்க அம்மா படிக்கும்போது சீக்கிரமாக பலன் இருக்குது. இதை வந்து நம்ம நம்பலாமா, இது நடக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு சந்தேகத்தோடையோ இல்லை இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்கா, இது நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நம்பகத்தன்மை இல்லாமல் படிக்கிறவங்களுக்கு இது வந்து கை பலன் தராது. எதையுமே நீங்கள் நம்பிக்கையாக பண்ணணும். நம்பிக்கையாக நீங்கள் பண்ண பண்ண தான் அதோட கான்செப்ட் வந்து ஒருவேளை அது உங்களுக்கு பலன் கொடுக்காம இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனால் அதுக்கான நீங்கள் அதை ஒவ்வொரு நாள் படிக்கும்போது அந்த பலன் வந்து இறைவனை போய் சேரும். அந்த நாற்பத்தெட்டாவது நாள் முடியும் போது கண்டிப்பாக அந்த திருமணம் வந்து கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக மேரேஜ் ஆகும். ஸோ நம்பிக்கை ரொம்ப முக்கியம். யார் வந்து கடவுளை நம்புறீங்களோ அவங்க வந்து மறக்காமல் இந்த திருமண திருப்புகழை படிங்க.
இந்த மாதிரி இந்த கவலையில் கவலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்க உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், உங்கள் வெல்விஷராக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு நல்லது வந்து உங்கள் மூலியமாக நடக்குது அப்படின்னா அந்த அந்த நன்மையும் வந்து உங்களுக்கு தான். ஸோ நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு நல்லது நம்மளால் நடக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி மேரேஜ் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அது ஒரு பேரண்ட்ஸ் எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் நிறைய ஃபேமிலியில் எல்லோரும் பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கவலை நம்ம மூலியமாக வந்து அவங்ககிட்ட போய் சேருது அப்படின்னா நமக்கு அது ஒரு புண்ணியம்தான். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கணும், நம்மளால் ஒரு ஃபேமிலி வந்து இல்லை ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகுதுன்னா அது நிஜமாவே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். ஸோ அந்த நல்ல நம்பிக்கையோட இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல நடக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you.